ஆட உளுத்து போன கேரட்டு பையில இது காதா இல்ல களிமண்ல செஞ்சு ஒட்டி வச்சு. ஏம்பா கோவில்ல பின்னாடி தட்டினியா அந்த பொண்ணு இல்ல?
ஆமாப்பா, அது நீங்க முன்னாடி பாத்துட்டேன், அதுவும் சட்டை இல்லாம.
இனி முன்ன பின்ன தெரியாத பொண்ணு சொல்லவே முடியாது.
அட போங்க ராசண்ணே, அஞ்சலியோட புருஷன் சக்தியும் இல்ல கௌதமும் இல்ல, அவ மொத புருஷன் ராகவேந்திரன்.
யாரா இந்த சீரியல் பார்ட்டி உள்ள விட்டுது? இதுங்கெல்லாம் உட்கார வச்சு அப்படியே கொளுத்துனா கூட ஆவியா வந்து போன வாரம் கதை என்னன்னு கேட்குமே தவிர என் கதை எதுவுமே கேட்காதுங்க.
ஹலோ, அசிங்கமா இல்ல?
இல்லங்க, நல்லா தாங்க இருந்துச்சு.
அதுக்கு முன்ன கோயில பின்னாடி தட்டி நீ கதை அடிச்சு உள்ள வர.
என்னங்க அப்படி நான் பெருசா பண்ணிட்டேன்? நீ வேணா பதில்
ராத்திரி நேரத்துல சத்தம் போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஏமாமா இந்த வயசுல கூட நடுராத்திரில கதவை தட்டினா உங்களுக்கு தொந்தரவா இருக்கா?
ராசு
நீ அங்க பார்த்ததும் இப்ப அந்த பொண்ணு இங்க பார்த்ததும் ஒன்னாப்பா. ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி. பெரியப்பா ஏதோ சொல்லணுமா கேட்டுக்குங்க.
அஞ்சலி அம்மா யாரை லவ் பண்றாங்க தெரியுமா?
அஞ்சலி அம்மா என் அக்காடா, அது வாழ்க்கையில நான் மண்ணள்ளி போடுறேன். ஆரம்பிச்சிடும்.
கருப்பையா கடையில இட்லி மல்லிகை மாதிரி விக்குது, வாங்கி தந்தியா?
டேய், நீ தின்ன இட்லி பன்னீர் இல்லாமடா கேட்டாங்க. மேட்ரு ஆரம்பிச்சிடும்.
அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல.
எது?
சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல மேல.
சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா
பாரு, மீசையவே தலைகாணியா வச்சு படுத்துக்கிட்டு இருக்கான். பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. அட்டென்ஷன்.
காம பிசாசு.
டீசெண்டா இருக்காரு.
உன்ன மாதிரிதான் ரொம்ப டீசெண்டா நாக்குல தேன் சொட்ட சொட்ட இங்கிலீஷ் பேசினே வந்து கேட்டாரு. திருப்பி கேட்டா கழுவி கழுவி ஊத்துறான். அப்புறம் உனக்கு இந்த பேண்ட் ஷர்ட் கொடுத்தவங்களா தேடுவாங்க, போய் கைட்டி கொடுத்துரு போ போ.
அண்ணா எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு tea.
Sir, finally I am asking, you are giving loan or not?
பெரிய மிஸ்கின் கண்ணாடி போட்டு தான் பேசுவாரு. அப்பா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா உங்களை போலீஸ்ல சொல்றேன்.
பாத்தியா, ஒரு பட்டனை கட்டி விட்டதும் எவ்வளவு சீக்கிரம் வேலையாயிடுச்சுன்னு.
Excuse me.
S.
உள்ள ஏசி வேலை செய்யலையா?
ஏ வேலை செய்தே.
இல்ல அவங்க பட்டனை கட்டி விட்டு சுத்துறாங்களா அதான் கேட்டேன்.
இருக்கிற லேசர் கட் பண்ண போறேன். நான் ரூம் பூரா புகை போட்டுருவேன். நான் வெளியே ஜீப்ல காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் வந்தோடனே ஜாலியா எஸ்கேப் ஆயிடுவோம்.
அப்ப டைமண்ட் யார் எடுக்கிறா?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
காய போட்ட எல்லா பாவனையும் எவனா சுட்டுன்னு போயிட்டானா? எல்லாரும் கோணி கட்டுன்னு வராங்க.
ஏய் அபிஷ்டு, இது சாக்கு ரேசுடா.
யார் எடுப்பா? யார் எடுப்பா?
நீ பதட்டப்படாத, யாரு வச்சாங்களோ அவங்களே எக்ஸிபிஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. நீ கிளம்பு.
இந்த கேமோட அருமை நின்னு பார்த்தா தெரியாது, குனிஞ்சு பாரு.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு.
மகனே, நீயே எடுத்து கொடுத்துட கூடாதா? கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு அப்பனுக்கு இதை கூட செய்யணும்னு மனசுல ஆசை இல்லையாடா?
செய்யணும்னு நினைச்சா செய்வினா மட்டும் தான் செய்வேன்.
எப்படி நீ தான் ஜெயிக்க போற? என் பொண்ணை பின்னாடி உட்கார ஒரு தட்டை எனக்கு கொடுத்துடணும்.
ஏத்து போட்டோ ஒண்ணு கிடைக்குமா?
எதுக்கு?
பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணதா?
அவன் என்ன விட்டுட்டு போயிட்டான்?
யோ, அந்த கோட்டாண்ட போய் அவன் பிரேக் அடிச்சு நிறுத்துறான்னு வை, அப்படியே ஸ்டெடியா நிப்பான்.
கிழிச்சான். இன்னும் அரை மணி நேரத்துல அவன் ஆந்திரா பார்டரே தாண்டிடுவான்.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
உதவாக்கற இவனை காலை கழுவி குடினியே, இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
மச்சான் அந்த திட்டு திட்டுறாரு, நீ தலை குனிஞ்சு நிக்கிற, அவ்வளவு மரியாதையா?
தாம்பரத்துல திட்டானா எர்ணாவூர் வரைக்கும் அச்ச தெரியும். எதிர் நிக்கிற மூஞ்ச யோசிச்சு பாரு, அதான் குனிஞ்சு கவர் பண்ணிக்கிட்டேன்.
வீட்ல இருந்து சோறு கட்டி ஏத்தாந்துக்கிறான்.
சுத்தி பார்க்க வந்தவங்களே சும்மா வந்திருக்காங்க, திருட வந்த திருட்டு பசங்க.
மகனே, அவனை அடிக்காத, அப்பெல்லாம் நொறுக்கிரும்.
ஏன்? நீங்களா திருந்தவே மாட்டீங்களா?
எங்க அப்பா சாகும்போது சொன்னா நம்ம குளத்துல கண்டினியூ பண்ணு, அதான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க அப்பா ராஜராஜ சோழன், இவர் ராஜேந்திர சோழன். கோவில் கட்டுறது குல தொழில், அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க.
சுடுகாடே ஜிலோன்னு இருக்குது. மூணு சீட்டு ஆடுறதுக்கும் கக்கூஸ் போறதுக்கு தான் பயன்படுது. வேணா வாங்க போய் பார்க்கலாம்.
எது கக்கூசு போறதையா? சேர்ற மொய் பணத்தையாவது அடிச்சு விட்டதை புடிக்கிறோம்டா. டேய், ஏதோ கரீனா கபூர் பார்க்க போற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு வான்ற. காசி மேட்ரா காஞ்சனாவா எந்த சந்தில கஞ்சா வித்துட்டு இருக்காளோ.
உங்க ஊர்ல இப்படி விட்டதெல்லாமா பிடிப்பீங்க?
உசுப்பு ஏடா, தாட்டு எடுக்க போறதை விட இந்த தத்துர புடிச்ச வேலையை செய்ய தங்க பதக்கம் சிவாஜி மாதிரி போஸ் வர.
ஏய், ஓட்கால இவ்வளவு தண்ணி போட கூடாது.
எவ்வளவு தண்ணி போடணும்?
இவ்வளவு தான் போடணும்.
ஆ, ஆளா கரிசில எவ்வளவு தண்ணி ஊத்தணும்?
வாட் அரிசி?
வடிவு கரிசி.
நான் சொல்லல, ஊர்ல என்ன பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க.
நான் தான்மா.
அவங்க இவங்க தான்.
You want a date?
Yes, our marriage date.
What? Are you mad? Are you crazy? How can you talk like this?
கற்பழிச்சுனா கூட இந்த கத்து கத்த மாட்டா போல.
அ, அ.
டேய், என்னடா அருந்த செருப்பு மாதிரி ஆந்த வேலை விட்டு போயிட்டீங்க?
அண்ணே வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
முதல்ல உன்னை உங்க வீட்டுல சேர்ப்பாங்களாடா?
நீங்க தேடி வந்த தர்மலிங்கமே நான் தான்.
கும்பிட போன குட்டி சாத்தா அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நீங்களே நேரடியா வந்துட்டீங்க.
தம்பி, தெய்வம் தெய்வம்.
சேப்பாங்க, வாங்க ஒண்ணா சேர்ந்து படுத்துக்குவோம்.
உன் வாடையில படுக்கிறதுக்கு நான் பாடையிலே படுத்துருவேன். கூட்டு போய் குசூலான்னு பாக்குறேன். போடா போடா. ஐயா, இவங்கள இல்ல, நீங்க வீடு கட்டுனீங்கல்ல, அந்த வீட்டை காமிச்சா போட்டோ எடுத்துப்பேன்.
இதான் அந்த வீடு.
புரியலீங்களே.
அந்த லோன்ல நான் கட்டின சின்ன வீடு சங்கமல இதானே. இது கேரளா பேங்க், அது குண்டூர், பக்கத்துல இருக்க முக்காடு காஷ்மீர்.
அப்ப நீ பேங்க் பேங்கா போய் ஹவுசிங் லோன் வாங்கி செங்கல் சோறு வச்சு கட்டுற வீடு கட்டவே இல்ல.
எனக்கும் சட்டம் தெரியும். பேங்க்ல லோன் வாங்கினா அதை கட்ட முடியாது. அது சம்பந்தப்பட்ட பொருளை தான் ஜப்தி பண்ணணும்.
பண்றேன்டா, ஜப்தி பண்றேன். ஏய் வா.
இது வேண்டாம்.
வா.
இது வேண்டாம்.
சரி வா.
அது வேண்டாம்.
வேற எதுதான்டா?
நீ போடி.
எத்தனை டெமாலிஷ் தான்டா பண்ணோம்.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
காலையில பேங்க் வந்து பர்சனல் லோன் போட்டு உன்னை மீட்டுக்கிறேன்.
காலைல பேங்க்குக்கு வந்து பர்சனல் லோன் வேற கேப்பியா?
மீட்டணும்ல.
உன்கிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிட்டு இருக்கிற. ஃபியூஸ புடிங்கிட்டா
எப்படி?